Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. கர்த்தர் வந்து உங்க மேல ஒரு விசேஷ திட்டம் வைத்துக்கிறார். உங்களை ஒரு தலைவனா ஒரு பெரிய இடத்துல உங்களை உயர்ந்த இடத்துல வைத்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அதுக்கான என்னென்ன அடையாளங்கள் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை வந்து பெருசா கொண்டு வரணும், ஒரு பெரிய லெவல்ல கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா அந்த மனிதனை யாருமே மதிக்காட்டினாலும் பரவாயில்ல, யாருமே கண்டுக்கலாட்டினாலும் பரவாயில்ல, அந்த மனிதனுக்குள்ள சில ஸ்கில்ஸ் வந்து ஆண்டவர் வந்து டெவலப் பண்ணிட்டே இருப்பார். சின்ன சின்ன ஸ்கில்ஸ் அவங்களுக்கே அது தெரியாது, நமக்குள்ள இவ்வளவு ஸ்கில்ஸ் இருக்கு, அப்படி நம்மளுக்குள்ள இவ்வளவு திறமைகள் இருக்கு அப்படின்றது ஆண்டவருக்கு தெரியாது. எந்த நீங்க பைபிள்ல யார் வேணா எடுத்துக்கோங்க, இயேசுப்பாவே எடுத்துக்கோங்க, ஆண்டவர் வந்து 30 வருஷம் அவர் வந்து தகப்பனுக்கு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவரும் ஒரு தொழில் கூட பண்ணிட்டு தான் வந்தார். ஒரு தச்சனுடைய மகனா இருந்து அந்த தச்சு தொழில கூட அவர் வந்து அந்த தச்சனா வந்து இது பண்ணிட்டு தான் அவர் இருந்தார்.
தச்சனுடைய வேலையும் பார்த்திருக்காரு.
அப்போ சில பவுல் கூட எடுத்துக்கோங்க, அவர் கூடார தொழில் வந்து செஞ்சு.
ம்.
அப்ப ஸ்கில்ஸ் இல்லாம யாரையுமே ஆண்டவர் வந்து உயர்த்துறது கிடையவே கிடையாது. நம்ம உதாரணத்துக்கு நம்ம மோசேயை வந்து எடுத்துக்கலாம். மோசே மேல ஒரு பெரிய திட்டத்தை வந்து ஆண்டவர் வந்து பறக்கிறப்பே வச்சுட்டாரு. அவர் வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு தலைவனா வரப்போறாரு, ஒரு பெரிய ஸ்தானத்தை நான் கொடுக்க போறேன்றது ஆண்டவருக்கு வந்து நல்லா தெரியும். அப்பதான் ஆண்டவர் வந்து இது பண்றாரு. அந்த டைம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆண் பிள்ளைகளை வந்து கொன்றணும் அப்படின்னு சொல்லி வேற திட்டம் போடுறாங்க.
ம்.
அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, சரி ஏற்கனவே மோசேயை நம்ம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், இந்த மோசேக்கு ஸ்கில்ஸ் வேற நம்ம டெவலப் பண்ணணும், அப்பதான் பிற்காலத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி மோசே அரண்மனையில வாழும்படியா ஒரு வாய்ப்பை ஆண்டவரே உருவாக்குறாரு.
ம். ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இருக்கும் அந்த சம்பவம் எல்லாருக்குமே நீங்க தெரியும், இருந்தாலும் நீங்க பாருங்க. பார்வோனுடைய குமாரத்தினுடைய கண்கள்ல வந்து மோசே படுறாரு.
ம்.
யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்துல இருக்கு. அப்ப பார்வோனுடைய குமாரத்தி வந்து என்ன பண்றாங்கன்னா, பார்வோனுடைய குமாரத்தியை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்துடு, நான் உனக்கு சம்பளம் தருகிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை வளர்த்தாள். அப்ப பார்வோனுடைய குமார்த்தியாவே தான் வளர்றாங்க. அதாவது இந்த பால் குடுக்கறதுக்கு ஒரு சின்ன ரொம்ப கை குழந்தையா இருக்கனால அதுக்கு மட்டும்தான் ஆக்சுவலி மோசே வந்து அவங்க அம்மாட்டே வந்து போறாரு, அந்த மாதிரி ஒரு நிலைமை.
ம். ம். ம்.
ஆனா இந்த கதை எழுதுனதே ஆண்டவர் தான். இந்த ஸ்கில்ஸ் வந்து அவருக்கு டெவலப் ஆகணும், இவர் அரண்மனையில தான் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிதான் இது பண்றாங்க.
ம்.
இப்ப வந்து இவர் வந்து ஒரு எகிப்தியன் மாதிரியே இவர் வந்து வாழ்றாரு.
ம்.
ஆனா இவர் உண்மை
ஏன் அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்க அந்த இடத்துல அடிமையாதான் இருக்காங்க. இவர் நினைச்ச மாதிரி அந்த வில் வித்தையில இந்த மாதிரிலாம் ஒரு பயங்கரமான ஸ்கில்லாம் வந்து எகிப்தியர் அடிமை வந்து வளர்க்க முடியாது. அவங்க வந்து கத்துக்க
இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இது பண்ண முடியாது. இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து ஒரு எகிப்தியன் தான் இப்போதைக்கு அவர் சொல்லி தர முடியும்.
ம். ம்.
சோ ஆண்டவர் வந்து இந்த பாதையில இப்படி வந்து அவரை நடத்துறாரு. நடத்தும் போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா ஒரு லெவலுக்கு வந்துட்டார். இப்ப வந்து இவருக்கு வந்து தோணுது, நான் உண்மையிலே ஒரு எபிரேயன், ஆனா நான் வளர்ந்தது வேணா எகிப்துடைய அரண்மனையில இருக்கலாம், ஆனா என்னுடைய உண்மையா என் ரத்தம் எதுல ஓடுதுன்னா எபிரேன்ற ரத்தத்துலதான் ஓடுது அப்படி சொல்லி, சரி இந்த எபிரேயர்கள் எல்லாம் எப்படிதான் இருக்காங்கன்னு பாப்போம்னு சொல்லி வர்றாரு.
ம். ம்.
அப்பதான் பார்க்கும்போது இவருக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. எகிப்தியர்கள் வந்து எபிரேயரை பார்த்து கொடுமைப்படுத்துறதை பார்க்கும்போது அது ஒரு இது நடந்துச்சுன்னு வைங்களேன். ஆனா மொத்தத்துல வந்து இவர் வந்து நல்லா இப்ப ஒரு ஸ்கில்ஸ் வந்துருச்சு இவருக்கு.
ம்.
இப்ப ஆனா இஸ்ரவேல் ஜனங்க இவரை வந்து ஏத்துக்கிற மனநிலையில இல்ல.
ம்.
அதான் பாத்தீங்கன்னா 2வது அதிகாரம் 14ஆம் வசனத்துல இருக்கு. அதாவது எபிரேயன் எபிரேயன் சண்டை போடுறப்ப இவர் இடையில போறாரு. சரி நம்ம தான் அரண்மனையில வாழ்ந்திருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போறாரு, கேட்பாங்கன்னு போறாரு.
நம்ம பேச்ச கேட்பாங்கல்ல.
அப்பதான் அவங்க சொல்றாங்க, ஒரு எபிரேயனே சொல்றாரு, அதாவது இவருடைய சொந்த ஜனமே சொல்றாங்க இவரை பார்த்து, அதற்கு அவன் எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார்?
ம்.
நீ எகிப்தினை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அதாவது இவங்க வந்து அவரை ஏத்துக்கொள்ற மனநிலையில அப்ப கிடையாது.
ம்.
மோசேயை வந்து அவங்க வந்து ஒரு மாதிரிதான் பாக்குறாங்க, இவன் ஒரு அரண்மனையில வளர்ந்தான் அப்படிலாம் அங்க யாரும் பார்க்கல. அப்ப உங்களை சுத்தி உள்ள ஜனங்கள் யாருமே உங்களை நம்பாட்டினாலும் இவங்க கேக்குறாங்க, அதிகாரியா நியாயப்பா உன்னை யாருப்பா ஏற்படுத்தினது அப்படின்னு.
ம். ம்.
ஆனா உண்மையா பார்த்தா மோசே தான் உங்களை வழிநடத்த போறதே.
ம்.
ஆனா அந்த ஜனங்களை அதை அப்போதைக்கு அக்செப்ட் பண்ண ரெடியா இல்ல. அப்பதான் ஆண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவர் ஆல்ரெடி வந்து பயந்துட்டு போறாரு. போயும் என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் இன்னும் கொஞ்சம் ஸ்கில்ஸ் வந்து அவருக்கு கொடுக்குறாரு.
ம்.
எப்படின்னா, திருப்பி அவர் போய் ஒரு 40 வருஷம் ஒரு மேய்ப்பரா வந்து இருக்கிறாரு.
ம். ஏன்னா ஜனங்களை இப்ப வந்து எதிரிகள் ராஜாக்கள் இவங்க எல்லாம் அழிக்கிறதுக்கான அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து, ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு மந்தைய ஒரு பெரிய லட்சக்கணக்கான மக்களை மேய்க்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும்.
உம் உம் உம்
முக்கியமா இந்த இடத்துல பார்த்தோம் அவர்னா, அவர் வந்து கோபத்துல, அவர் நல்ல ஒரு கோபத்துல என் ஜனங்களுக்காக அந்த வந்து அடுத்தவனை கொலை பண்ற அளவுக்கு கூட கொலை பண்ணிட்டாரு.
உம் உம்
அந்த மாதிரி எல்லாம் இருக்க கூடாதுப்பா.
சரி, அட்லீஸ்ட் அவர் கொஸ்டின் கேட்டாலும் நான் அரண்மனையில வாழ்ந்திருக்கேன், எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் நேத்து கொன்னேன்னா அது எகிப்தியன்றனால நான் கொன்னேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ண கூட மோசேக்கு வந்து அப்ப தெரியல.
உம். உங்களுக்காக தானே கொன்னேன், அது கூட சொல்ல தெரியல.
ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் வந்து அவருக்கு தெரியல.
உம்.
இப்படி ஒருத்தவங்க நம்மளை கேட்டு கொஸ்டின் கேட்டா நம்ம எந்த அந்த நேரத்துல என்ன ஆன்சர் பண்ணணும்ன்றது தெரியல.
உம். உம்.
கொல்ற ஸ்கில்ஸ் இருக்கு, ஒரு எதிரியை அழிக்கிற அந்த ஸ்கில்ஸ் வந்து ஜெமி சொன்ன மாதிரி அது வந்து வந்துருச்சு.
ஆமா.
ஆனா இப்ப தான் மக்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கும் போது அதை ஃபேஸ் பண்ற திறமை வரல.
உம்.
இதுக்காக தான் ஆண்டவர் வந்து 6 லட்சம் ஆடுகள்லாம் 6 லட்சம் மனிதர்கள் உனக்கு இருக்காங்க, அதான் புருஷர்கள் மட்டும், ஜென்ஸ் மட்டுமே 6 லட்சம் பேர் இருக்காங்க.
உம். ஆமா. உம்.
அப்ப பிள்ளை குட்டி எல்லாம் சேர்க்கும் போது ஒரு 25 lakhs கூட வச்சுக்கோங்களேன். அப்ப இத்தனை பேரை நம்ம ஒரு ஜனங்களை வழி நடத்தணும்னா இவனுக்கு வந்து அதை பத்தின ஒரு ஞானம் ஃபுல்லா வேணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் ஆடுகளை மேய்க்க வைக்கிறாரு.
உம். உம்.
இது ஒரு ஸ்கில்ஸ், மோசைக்கே தெரியாம இந்த ஸ்கில்ஸ் வளருது. அவருக்கெல்லாம் தெரியவே தெரியாது, இன்னொரு நாள் நம்ம போவேன் இஸ்ரவேலுக்கு போவேன்
இந்த ஒரு 30 வருஷம் கழிச்சு நாம வந்து 40 வருஷம் கழிச்சு நான் இத்தனை ஜனங்களை, லட்சக்கணக்கான ஜனங்களை நான் வந்து நான் வளர்ந்த அதே இடத்துல போய் அவங்கள்ட்ட எதிரா நின்னு நான் அவங்கள இது பண்ணுவேன், அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஆண்டவர் சொல்றாரு, சரி நம்ம நடத்துவோம், அந்த மந்தையை மேய்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் மேய்ச்சிட்டே அவரை அறியாமலே அந்த ஸ்கில் வந்து அவருக்குள்ள வந்துருச்சு.
உள்ள வருது. இப்ப இன்னைக்கு உங்களை யாரும் மதிக்காம இருக்கலாம், உங்களை யாரும் கண்டுகொள்ளாம இருக்கலாம், இவனா ஒரு ஆளா அப்படின்னு கூட நினைக்கிறான். ஆனா கர்த்தர் உங்க மேல ஒரு விசேஷ திட்டம் வச்சிருந்தார் அப்படின்னு வைங்களேன், உங்களுக்குள்ள ஒரு விஷயம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கே தெரியாதுனா கூட இருக்கலாம். அந்த ஃபுல் பிக்சர் இப்போதைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா பின்னாடி அது நிச்சயமா ஆண்டவர் தெரியும். இதுக்காக தான் நான் உனக்கு அந்த ஸ்கில்ஸை வந்து மறைவிடத்துல வச்சு வளர்த்தேன்.
உம்.
மறைவிடத்துல அதாவது மத்தவங்க கண்களுக்கு அது சாதாரணமா இருக்கலாம், ஆனா இதுக்காக நான் உன்னை உருவாக்கணும்னு இன்னும் நீ ஒரு காலம் வரும்போது ஆண்டவர் அதை வெளிக்கொண்டு வருவார்.
அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒருவேளை வந்து நமக்கு வந்து ஒரு பொறாமையினால, ஒருவேளை நமக்கு பொறாமை வந்தாலும் ஆண்டவருடைய திட்டம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறும். இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம் பார்க்கலாம். யோசேப்பு அவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தா அவர் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பையன் தான். அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்க ஒரு பையன். ஒரு கனவு கன்றாரு. அந்த கனவு கண்டு அதை வந்து சொல்றாரு, எப்பா நான் கனவு கண்டேன், என்ன எல்லாரும் நீங்க வணங்கி நிக்கிற மாதிரி இருக்கு, தாயும் தகப்பன் கூட என்ன வணங்குற மாதிரி வந்து நான் கனவு கண்டேன். இது வந்து ரொம்ப ஒண்ணும் அவருக்கு வந்து யோசேப்புக்கும் சரி, இது பிற்காலத்துல ஒரு பெரிய திட்டமா மாறும் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவர் ரொம்ப இதா சொல்றாரு. இதனால அவருக்கு சகோதரர்கள்லாம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு பொறாமை கொண்டு அவரையே வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து போயிட்டாங்க. பொறாமையினால என்ன பண்றாங்க, அவரை கொண்டு போய் ஒரு குழியில போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சகோதரனுக்கு வந்து ஒரு குழியில போடுறது வந்து இதாகல. உடனே அதை எடுத்து சரி நம்ம எகிப்துக்கு அடிமையா நம்ம வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிமையா வந்து அவங்கள வந்து கொடுத்துடுறாங்க. அதுக்கடுத்து அவர் அடிமையாகி இந்த சைடு வந்தாலும் ஆண்டவர் வந்து பாருங்களேன், அவருக்கு வந்து எதுக்கு அவங்க மேல பொறாம, ஆண்டவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, இந்த உனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தலைவன் கூடிய ஒரு போஸ்ட் இருக்கு, நீ வந்து இந்த ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை நீ ஆள்ற கூட ஒரு தலைவன் கூடிய ஒரு போஸ்ட், இன்னொன்னு ஒண்ணு நீ இந்த இடத்துலயே உட்கார்ந்து இருந்தானா உன்னால அதிபதி ஆக முடியாது. அதனால ஆண்டவர் வந்து அவருடைய திட்டம் தான். நம்ம ஒரு சில நேரம் நினைப்போம் ஆண்டவர் சகோதரர்கள் எல்லாமே, ஆனாலும் இதெல்லாம் ஆண்டவருடைய பிளான்லயே ஒண்ணுதான். ஆனா ஆண்டவருடைய திட்டம் பாத்தீங்களா, அங்க வந்து கொண்டு போய் ஒரு எகிப்துல, ஏன்னா ஃபர்ஸ்ட் இவர் வந்து எகிப்துக்கு அதிபதியா மாறினா இவர் ஃபர்ஸ்ட் எகிப்துக்கு போகணும். ஏன்னா நம்ம சும்மா எகிப்துக்கு போய் ஒரு கொஞ்ச நாள் வேலை பார்த்து நான் உடனே அதிபதியா மாறுவேன் அப்படின்னா அந்த இடத்துல யாரு ஏத்துக்குவாங்க? ஏன்னா எகிப்தியர்லயே அவ்வளவு திறமை உள்ளவர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனாலும் ஆமா அத்தனை பேர் இருக்காங்க.
ஞானிகள், சாஸ்திரிகள் எல்லாம் இருக்கும்.
நம்ம போய் வந்து அது ராஜாவுக்கு அடுத்த பொசிஷன்ல நிக்கணும்னு சான்ஸே கிடையாது. அதுவும் இஸ்ரவேல்ல இருந்து ஒரு சிறுவன் போய் அங்க நிக்கணும். ஆண்டவர் பிளான் பண்றாரு, எகிப்துக்கு போறாங்க. அந்த இடத்துல ஒரு போத்திபார் வீட்டுல இருக்காங்க. அங்க இருந்து வந்து அவர் நல்ல ஸ்கில்ஸ் சொன்ன மாதிரி வந்து நல்லா டெவலப் பண்ற சொப்பனம் காண்கிற இதுல வந்து அவர் வந்து டெவலப் பண்ண ஆரம்பத்திலே ஆண்டவர் வந்து அந்த சொப்பனம் காண்கின்ற அந்த ஒரு இந்த விஷன் ஆண்டவர் வச்சிருக்கனால அங்க போத்திபார் வீட்டுல இருந்தும் அதுக்கடுத்து வந்து சிறைச்சாலைக்கு போறாரு.
சொப்பனம் காண்கிறது வந்து
அந்த ஸ்கில் ஆண்டவர் கொடுத்த ஸ்கில் அந்த இடத்துல அவர் டெவலப் பண்றனாலதான் அங்கிருந்து ஒரு நபர், அவர் அரண்மனையில இருக்குதான ஒரு நபர் வந்து இவரை ராஜாவுக்கு அடுத்து சொப்பனம் வரும்போது இவர் யோசேப்பு வந்து ஞாபகம் வருது, ஏன் நமக்கு ஒருத்தர் சொப்பனம் சொல்லி நம்ம கரெக்டா நடந்துருச்சேப்பா, இவனை ஒருவேளை நம்ம இவனை வந்து ராஜாக்கு ரெக்கமெண்ட் பண்ணி காமிப்போம், ஆனா அடிமையா இருக்கான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல நம்ம இவனை ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ராஜாக்கு முன்னாடி ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்றாரு. ரெக்கமெண்ட் பண்ணோம்னா ராஜாட்ட அந்த சொப்பனத்தை கேட்கறாங்க, அதனுடைய விளக்கத்தை இவர் கொடுக்குறாரு. உடனே பாத்தீங்களா அந்த இடத்துல வந்து உடனே அடுத்த நிமிஷமே அந்த இடத்துல அன்னைக்கே வந்து அவருக்கு வந்து அதிபதி கிடைக்குது, எல்லாமே போஸ்டிங் கிடைக்குது, மனைவி கிடைக்குது, அவருக்கு ஒரு குடும்பம் கிடைக்குது.
எல்லாமே மனைவி கிடைக்குது.
முந்தன நாள் அவர் சிறையில இருந்தா ஒரு சிறை கைதி, மறுநாள் பாத்தீங்கன்னா அந்த தேசத்துக்கே அவர் வந்து ஒரு பெரிய அதிபதி. நம்ம அந்த இடத்துல பொறாமையினால கூட நம்மள நிறைய பேர் கீழே தலைந்து ஆண்டவருடைய திட்டத்தை ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நிறைவேற்றாம ஆண்டவர் விடவே மாட்டார். எந்த இடத்துல இதெல்லாம் வந்து திடீர்னு நம்ம போய் ஆளுகை பண்ணோம்னா யோசேப்புக்கும் அந்த ஆளுகை தெரியாது, எல்லாருக்குமே அந்த ஆளுகை வந்து அவங்களுக்கு தெரியாது.
மோசேக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்.
ஆனா இத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு 13-17 வருஷம் கூட இவங்களும் பிரயாசப்பட, ஏன்னா சிறுவனா இருக்கும் போதுதான் யோசேப்பும் வாலிபனா இருக்கும் போதுதான் போனாரு. மோசேயும் அதே மாதிரிதான் வாலிபனா இருக்கும் போதுதான் இங்க வந்தார். ஆண்டவர் அந்த இடத்துல வந்து அவங்களை கத்துக்கிட்டு அந்த குறிப்பிட்ட அந்த காலம் வந்தோடனே அவங்க அந்த அதிபதியின் பொசிஷன் கொடுத்தோடனே இவங்க ரெண்டு பேர்த்தின் மூலியமா யோசேப்பு போனாலும் சரி மோசேனாலும் சரி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஆண்டவர் காப்பாத்திருக்காரு. அதனால
யோசேப்புக்கு வந்து ஆண்டவர் இன்னொரு ஸ்கில்லுமே தருவாரு. என்னன்னா அந்த போத்திபார் வீட்லயுமே கொஞ்சம் பேரு அந்த அந்த இருக்கிற வேலையாட்களுக்கு இவர் டாப்பா இருப்பாரு.
ஆளுகை அதிபதியா சிறைச்சாலையிலயும் அப்படிதான் இருந்தாரு.
வீட்டுலயும் அதேதான். ஆமா.
அந்த ஆளுகையை வந்து ஆண்டவர் கொஞ்ச இடத்துலயே குடுக்குறாரு, கொடுத்து பாக்குறாரு. ஃபர்ஸ்ட் போத்திபார் வீட்டுல கொடுத்து பாக்க கரெக்டா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிறைச்சாலைக்கும் போறாரு. ஆனா ஒரு பொய் கேஸுக்கு தான் சிறைச்சாலைக்கு போறான். ஆனாலும் அந்த இடத்துலயும் பாருங்க, சிறைச்சாலை அதிகாரி வந்து ஒரு கண்களை தயவு கொடுத்து ஒரு 4 பேர்த்த குடுக்குறாரு. ஏப்பா நீ உங்களை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு இதை குடுக்குறாரு. அவங்கள கரெக்டா பார்த்தனாலதான் அவரால் அதிபதி ஸ்டேஜ் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களையும் காப்பாத்த முடிஞ்சு, எகிப்தியரையும் அவரால் வந்து காப்பாத்த முடிஞ்சு.
இன்னைக்கு கூட நீங்க சோர்ந்து போய் இருக்கலாம், என் வாழ்க்கை குறிச்சு என்ன அப்படி ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு தேவ திட்டம் வச்சிருக்கிறாரு.
விசேஷத்தை.
எல்லாருக்குமே ரட்சிக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட எல்லாருக்குமே ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்காரு. நம்ம தான் வந்து சரியா புரிஞ்சுக்காம இருக்கோம். எல்லாருக்குமே ஒரு திட்டம் வச்சிருக்காரு. அந்த திட்டம் வந்து எப்படியாவது நிறைவேறும். நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம இருந்தோம்னா அவருடைய சொல் கேட்டு இது பண்ணா போதும். எனக்குள்ள எதுவுமே இல்லை, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கே அறியாம அந்த ஸ்கில்ஸ் வந்து ஆண்டவர் டெவலப் பண்ணிட்டே இருக்கிறார். நம்ம வந்து இப்போ கூட நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு ஸ்கில்ஸ் ஆண்டவர் நமக்கு தந்து அது நம்மளுக்கே அறியாம ஒரு அறிவு, ஒரு கலை, இதெல்லாம் வந்து நமக்கே அறியாம டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. இது நிச்சயமா ஒரு நாள் நம்மளை உயர்ந்த இடத்துல வந்து கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அநேக பிரயோஜனமா இருக்கும். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.